காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் மேல்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருது, திதி பௌர்ணமி மதியம் ஒன்று இருபத்தி நாலு வரை, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் திருவோணம் மதியம் ரெண்டு இருபத்தி மூன்று வரை, பிறகு அவிட்டம். யோகம் சௌபாக்கியம் காலை இரண்டு பதினைந்து வரை, அதன் பின் சோபனம். கரணம் பவம் மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை, பிறகு பாலவம் காலை பன்னிரெண்டு ஐம்பது வரை, பிறகு கௌலவம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி ஒன்பது, சந்திரோதயம் ஆறு நாற்பத்தி ஐந்து, சந்திர அஸ்தமனம் ஆறு முப்பத்தி எட்டு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் காலை மூன்று நாற்பது முதல் ஐந்து பதினாலு வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று இருபத்தி ஒன்று வரை. குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் எட்டு இருபத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் மாலை ஆறு பதினெட்டு முதல் ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரை. இன்றைய விசேஷங்கள். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் ரதோற்சவம், கருட தரிசனம் நன்று, காயத்ரி ஜபம் செய்ய நன்று, பௌர்ணமி விரதம், திருவோண விரதம் இன்று. இன்றைய ராசி பலன். மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவலை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். சூரிய ராசி கடகம், சந்திர ராசி மகரம். ஆகஸ்ட் பத்து வரை காலை ரெண்டு பதினொன்று வரை, பின்னர் கும்பம். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம்.
குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்: நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றது ஆகிவிடும். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: கருப்பை வியாதிகளுக்கு செர்ரிப்பழம் சாப்பிட மிகவும் நல்லது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.